வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஒட்டுமொத்த ஐநாவும் அசிங்கப்படுத்தி இருக்க நெதன்யாகுவை, இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவை அசிங்கப்படுத்தின ஒரு கதையை தாங்க நம்ம பார்க்க போறோம். என்ன நடந்துச்சு? தொடர்ந்து 2 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இன அழிப்பை செய்கிற ஒரு அயோக்கியத்தனமான காட்டு மிராண்டி கூட்டம் தான் இந்த இஸ்ரேல் கூட்டம். அங்க மக்களும் அப்படிதான் இருக்கான், நெதன்யாகு என்கிற தலைவரும் அப்படிதான் இருக்கிறாரு. இந்த நாட்டினுடைய பிரதமரா இருக்கிற நெதன்யாகும் அதே போலதான் இருக்கிறாப்ல. குண்டுகளை போட்டு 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 பல ஆயிரம் குழந்தைகளை கொன்று குவிச்சு, பெண்களை கொன்று குவிச்சு, கண்ணுக்கு முன்னாடி ஒரு இன அழிப்பை செய்தது அந்த கும்பல். இப்போ இதுக்கு எதிராக ஐநாவுல குரல் எழும்ப ஆரம்பிச்சிச்சு. இந்த குரல் எழும்ப ஆரம்பிச்ச பிறகு ஐநாவுல போய் நெதன்யாகு பேசணும். அதுக்காக வந்த இடத்துல பட்ட அசிங்கத்தை தான் நம்ம பேசுறோம். முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்க. பிரான்ஸ் பிரதமர் மேக்ரான் அவர் என்ன அறிவிச்சாரு? அந்த நாட்டு மக்களை மதிக்கிறேன், நான் கூட நிக்கிறேன் அப்படின்னு மேக்ரான் அறிவிச்சாரு ஐநா சபையில. ஒட்டுமொத்த கூட்டமும் நின்னு கைதட்டி அவர் கொண்டாடிச்சு பாருங்க.
Je déclare que la France reconnaît aujourd'hui l'État de Palestine.
ஏன்னா மக்களுக்கு நேர்மையா, அறத்தோடு அரசியல் நேர்மையோடு நடக்கிற எல்லாரையும் மக்கள் வரவேற்பாங்க. ஐநாவுல மேக்ரானை கொண்டாடி தீர்த்தாங்க. அதனாலேயே கடுப்பான ட்ரம்ப் அவரை நடு ரோட்ல நிக்க வச்சு அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணாரு. அதை நம்ம பேசணும். ஆனா அவர் நடந்து போய் ட்ரம்ப்பை கதற விட்டார். இதுதான் நடந்துச்சு அமெரிக்காவுல, நியூயார்க் சிட்டில இதுதான் நடந்துச்சு. சரி, இது ஒரு பக்கம் கொண்டாட்டம்னா, இந்த நெதன்யாவுக்கு சொம்படிக்கிறாருல ட்ரம்ப், முடிச்சு விட்டுருக்காங்க ஐநா சபையில. நெதன்யாவுக்கு சொம்படிச்ச ட்ரம்ப்ப ஐநா சபையில அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. என்னையா நடந்துச்சு அப்படின்னா, அவர் போறாரு ஐநா சபையில பேசுறதுக்காக ட்ரம்ப் போறாரு. போனா எஸ்கலேட்டர் வேலை செய்யல, நகரும் படிக்கட்டுகள் வேலை செய்யல. வேலை செய்யலன்னா நடந்து மேல போறாரு. போய் பேசணும். டெலிபிராம்டர் முன்னாடி இருக்கும். நம்ம மோடிஜி அதை பார்த்து தான் பேசுவாரு. டெலிபிராம்டர்ல அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து பார்த்து நம்ம பேச வேண்டியதுதான். அது மாதிரி டெலிபிராம்டர்ல தான் அவர் வச்சிருக்கிறாரு. அதை பேசணும் போது டெலிபிராம்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் ஆனோடனே அவர் கடுப்பாயிட்டாரு. நான் என்னத்தை பேச, டெலிபிராம்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு அவர் கதறாரு. இன்னொரு விஷயம், இவர் பேசுவதை வேற்று நாடுகள்ல இருந்து வந்தவங்களுக்கான மொழியில மொழிபெயர்ப்பாங்கல்ல, அந்த ஹெட்செட் ஒண்ணு வச்சுட்டு மொழிபெயர்ப்பாங்கல்ல, அவர் என்ன பேசினாலும் நம்ம மொழியில நமக்கு அது மொழிபெயர்த்து வரும். அந்த ஹெட்செட்டும் ரிப்பேருன்னு சொல்லிவிட்டாங்க. படிக்கட்டு ரிப்பேரு, நகரும் படிக்கட்டு, டெலிபிராம்டர் ரிப்பேரு, அதுக்கப்புறம் அந்த ஹெட்செட்டு மொழிபெயர்க்கிற ஹெட்செட்டு ரிப்பேரு.
And then a teleprompter that didn't work. These are the two things I got from the United Nations, a bad escalator and a bad teleprompter. Thank you very much. I can only say that whoever's operating this teleprompter is in big trouble.
உடனே கொதிக்கிறாரு. யாரு? நம்ம ட்ரம்ப். இவனை வேணும்னே ஐநா சபையில அசிங்கப்படுத்திட்டாங்க, என்ன கேவலப்படுத்திட்டாங்க, இதை செஞ்ச அத்தனை பேரையும் நான் டிஸ்மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காரு. ஏய் கிளம்பியா காத்து வரட்டும் அப்படின்னு ஐநா சபையில சொல்லிட்டாங்க. ஏற்கனவே இப்படி ஒரு கும்பல் அடி வாங்குது, ஒரு கும்பலை கொண்டாடுறாங்க ஐநா சபையில. இந்த சூழல்ல தான் நெதன்யாகு ஊர்ல இருந்து வர்றார். நெதன்யாகு இஸ்ரேல்ல இருந்து இங்க அமெரிக்காவுக்கு வந்து சேர 12.75 மணி நேரம் ஆகும். 12.75 மணி நேரம் ஆகும். எதுக்கு எந்த ஏரியால சுத்தி வந்தா? கிரீக்கு, இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின் இந்த நாட்டெல்லாம் கடந்துதான் வரணும் அவருடைய விமானம். விமான பயணத்தை சொல்றேன் நான். 12.75 மணி நேரம் ஆகும். இந்த வழியா வந்தா 12.75 மணி நேரத்துல வந்துடலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு, 15 மணி நேரத்துலதான் வந்து சேர்றாரு. என்னையா பண்ணாருன்னா, பசிபிக் பெருங்கடல் பக்கத்துல ஓடி போயிட்டாரு. இந்த பக்கம் போனா சுட்டாலும் சுற்றுவாங்க, நம்மளை கொன்னாலும் கொன்றுவாங்கன்னு கொலை நடிக்கு போய் உனக்கு உசுறு பையன் அம்புட்டு இருக்கல குமாரு அப்படின்ற ரேஞ்சு தான். 15 மணி நேரம் கழிச்சு போய் அமெரிக்கால சேர்ந்து நெதன்யாகு பேச போறாரு. பேச போய் ஐநா சபையில மேடைக்கு போயிட்டார். இந்த சங்கி கும்பல் கொஞ்சம் எங்கேயுமே இருக்கும். அந்த சங்கி கும்பல் அங்க கைதட்டுது. ஆனா அங்க இருந்த மனசுக்கு நேர்மையானவர்கள் இருக்காங்கல்ல, ஒரு இன அழிப்பை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன் என் காலத்துல அப்படின்னு நேர்மையா நினைக்கிற ஐநா சபை உறுப்பினர்கள் அப்படியே வெளிநடப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கொத்தா எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க, மொத்தமா வெளியே போயிட்டாங்க. அசிங்கப்படுத்திட்டு போனாங்க. ஏய் நீ எனக்கு ஒரு ஆளே இல்லடா அப்படின்னு அசிங்கப்படுத்தினாங்க. ஒரு முறை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அமெரிக்காவுக்கு போகும்போது இதே போலயே பார்லிமெண்ட்டுக்கு மோடிஜி வர்றாருன்னு தெரிஞ்சோடனே 70க்கும் மேற்பட்ட அங்க இருக்கிற எம்பிஸ் நாங்க நாளைக்கு வரமாட்டோம்னு எழுதி கொடுத்து லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. ஞாபகம் இருக்குங்களா? நினைவூட்டுறதுக்காக சொல்றேன். மக்களை துன்புறுத்துகிற யாரும் மனிதர்கள் நிறைந்திருக்கிற அவையில அசிங்கப்பட்டு தான் வரணும். ஐநா சபையில அதான் நடக்குது. போய் நிக்கிறாரு, மொத்தமா கிளம்பி மொத்தமா வந்துட்டாருங்க. பாஜக கும்பல் மாதிரி காலிச்சார பார்த்து கதறிட்டு இருந்தாரு பாருங்க.
Please order in the hall. Please order in the hall. Please order in the hall.
Please order in the hall. Please order in the hall and please be seated. Please order in the hall.
Mr. President,
பாத்தீங்களா, காலிச்சேரை பார்த்து கதறிட்டு இருந்தாரு நம்ம ஆளு. அப்புறம் உலகமே வச்சு இப்ப செஞ்சிட்டு இருக்கு. மொத்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஊடகங்களும் அத்தனை சமூக வலைத்தளங்களும் புளிச்சுன்னு காரி நெதன்யாகுவை துப்பிட்டு இருக்கு, இதான் உன் நிலைமை அப்படின்னு. ஆனாலும் பீஸ் அங்க போய் நின்னுகிட்டு நாங்க வந்து எங்களுடைய மக்களை வந்து கைதியா பிணை கைதியா புடிச்சு வச்சிருக்காங்க, கடைசி பிணை கைதியை மீட்கும் வரை நாங்க விடமாட்டோம், நாங்க வந்து காசாவை ஒழிப்போம், நாங்க அதை மிதிப்போம், இதை காலி பண்ணுவோம்னா உன மனுஷனா கூட மதிக்கல. முதல்ல உன்னை இந்த உலகம் தூக்கி எறிஞ்சிருச்சு, இந்த உலகம் உன்னை வேண்டான்னுது. ஏங்க ட்ரம்ப் சாப்பிட போறாருங்க. சாப்பிட போன இடத்துல 4 பொம்பளை பிள்ளைங்க நின்றுட்டு ஃப்ரீ பாலஸ்தீன் பயங்கரமா வந்து போராட்டம் நடத்துதுங்க. ஒரு நாட்டினுடைய அதிபர் என்றும் பாராமல் உன்னை 4 பிள்ளைங்க உயிரை துச்சமா வச்சு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மக்கள் எவ்வளவு கோவ வெறியில இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போறாரு ட்ரம்ப். ஏய் நீ ஒரு ஆளே இல்லடா போடா அப்படின்ட்டு ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னு அடிக்குதுங்க ரெஸ்டாரண்ட்ல அந்த பொண்ணுங்க. ஆக மனிதர்களை மனிதர்களாக நடத்தாத யாரையும் இந்த மனித குலம் மதிக்காது. அவர்களை தூக்கி எரிஞ்சிருவாங்க, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஓரங்கட்டி வேடிக்கை பார்க்கும் இந்த சமூகம்ன்றத நெதன்யாகுவும் ட்ரம்ப்பும் தெரிஞ்சுக்கணும், மோடியும் தெரிஞ்சுக்கணும்.